போறவர்கள் வந்து நக்கல் சிரிப்பு சிரித்து போறார்கள். இதுதான் தமிழருடைய நிலைமை.
உறவுகளை இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து தையிட்டி பிரதேசத்தில் வந்து நிற்கிறோம். பல காலங்களாக வந்து சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரையை வந்து அகற்றச் சொல்லி, பொதுமக்களுடைய காணிகளை வந்து விடுதலை செய்ய சொல்லி பல காலங்களாக இங்கே வந்து போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்குது. அதனைத் தொடர்ந்து இன்று 12ஆம் தேதி 4ஆம் மாதம் இன்றைக்கும் அவர்கள் தங்களுடைய போராட்டங்களை வந்து இந்த மக்கள் வந்து முன்னெடுத்திருக்கணும். அதோட அரசியல் பிரமுகர்களும் இந்த போராட்டங்களை வந்து பங்கு பெற்றிருக்கிறோம். இன்றைய நாள் வந்து முக்கியமாக இந்த பௌத்தர்களுடைய ஒரு வழிபாட்டு நாளாக இருக்கின்றபடியால் அதை முன்னிட்டு தங்களுடைய பிரச்சனைகளை வந்து வெளியில் கொண்டு வரணுமென்றதுக்காண்டி, சுட்டி காட்டணுமென்றதுக்காண்டி இன்றைய இந்த போராட்டங்களை வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு இந்த இடங்களில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது என்றதை தான் நீங்கள் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறீங்க. எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த காணொலியை வந்து தொடர்ச்சியாக பாருங்கள்.
வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு. அராஜகம், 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 அராஜகம். ராணுவமே, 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 தையிட்டி, தையிட்டி, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு. தேசிய மக்கள் சக்தியே, தேசிய மக்கள் சக்தியே, தேசிய மக்கள் சக்தியே, அனுரகுமாரவே, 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 தையிட்டி, தையிட்டி, வடக்கு கிழக்கு, ராணுவமே, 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 தையிட்டி, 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 சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, மடாலயத்தை, மடாலயத்தை இடித்தகற்று, மடாலயத்தை, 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 புத்த பிக்குவே, புத்த பிக்குவே, ராணுவமே, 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 தையிட்டி, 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 வடக்கு கிழக்கு.
இராணுவத்தினுடைய வாகனங்கள் எல்லாம் வந்து உள்ளுக்கு போய் வருது. ஆனால் மக்கள் வந்து இந்த இடத்துல உள்ளுக்கு போயிடாத ஒரு சூழ்நிலை வந்து காணப்படுது.
මිනිමරු හමුදාව, මිනිමරු හමුදාව, මිනිමරු හමුදාව, අපිට එපා, අපේ ඉඩම, අපිට දියෝ, අපේ ඉඩම, අපිට දියෝ, අපේ අපිට දියෝ. අපේ ඉඩම. අපිට දියෝ. නීති විරෝධී පන්සලය. නීති විරෝධී පන්සලය. නීති විරෝධී පන්සලය. අපේ ඉඩම. අපිට දියෝ. අපේ ඉඩම. මිනි මරු හමුදාව. මිනි මරු හමුදාව. අපිට එපා. මිනි මරු හමුදාව. අපිට එපා. අපේ ඉඩම. අපිට දියෝ. අපේ ඉඩම. අපිට දියෝ.
இந்த போராட்டங்களை வந்து முன்னெடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த இடத்துல வந்து மல்லாகம் நீதிமன்றத்தால் தடை உத்தரவுக்குள்ள விதிக்கப்பட்டிருக்கு. அதனை தாண்டி மக்கள் தங்களுடைய இந்த கோரிக்கைகளை முன்வைக்க வேண்டும் என்றதுக்காக இந்த போராட்டங்களை செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதோடு இதால் வருகின்ற இந்த இராணுவத்தினர்களுக்கும் தங்களுடைய கரகோஷங்களை வந்து அவர்கள் காட்டி தங்களுடைய இந்த வேண்டுகோளை வந்து முன்வைக்கணும். மேலும் தொடர்ச்சியாக பார்ப்போம் இங்கே என்ன மாதிரியான விஷயங்கள் இடம்பெறுதுன்னு சொல்லி.
இப்போ நாங்கள் இந்த தையிட்டி விகார பிரச்சனை வந்து இப்போ எத்தனையோ வருஷமாக ஓடுது. அதே நேரம் வந்து அரசாங்கம் வந்து ஆட்சிக்கு வாரதுக்கு முன்னம் தாங்களாகவே வந்து tamil மக்களுக்கு வந்து எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்தவை. உதாரணத்துக்கு வந்து அரசியல் கைதிகளை விடுவிக்கிறார், பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்கி அதுக்கு பதிலாக வந்து எந்த விதமான சட்டம் எதுவும் தேவையில்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை சொல்லியிருந்தவை. தையிட்டி விகார விஷயத்தில் வந்து பல தடவை வந்து மக்கள் இந்த பிரச்சனையை வந்து கிளப்ப, அது விசேஷமாக பாதிக்கப்பட்ட அந்த தையிட்டி விகார சட்டவிரோதமாக வந்து கட்டினால வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் வந்து இந்த பிரச்சனை கிளப்பின இடத்துல வந்து அரசாங்கம் வந்து சொல்லியிருக்கு, மக்களோட கலந்து ஆலோசித்து தாங்கள் மக்கள் விரும்புகிற ஒரு முடிவை தான் எடுக்கிறதாகத்தான் சொல்லியிருக்கு. ஆனால் இப்போ ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 6 மாதம் மக்களையும் வந்து எத்தனையோ முறை வந்து சந்திச்சும் கடைசியாக நடந்த சந்திப்பில் வந்து அவர்கள் ஏன் நீதிமன்றங்களை நாட இல்லை என்ற கேள்வி தான் கேட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழல் இல்லை. அதாவது ஏற்கனவே எத்தனையோ பிரச்சனைகள் இருந்து ஒரு பெரிய கொந்தளிப்பாக பொதுவாக வந்து கணிசமான ஒரு என்ன சொல்கிற சர்வதேச மட்டத்தில் வந்து கவனம் செலுத்தப்படுகின்ற பிரச்சனைகள் இருக்கத்தக்கதாக, அதே நேரம் தேசிய மக்கள் சக்தி JVP கட்சியே தாங்களாகவே வந்து மக்களுக்கு விசேஷமாக வடகிழக்கு வாழ் மக்களுக்கு வந்து வாக்குறுதிகள் வழங்கியிருந்த அரசியல் கைதிகள் சம்பந்தமாக பயங்கரவாத தடுப்பு சட்டமாக அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கவும் அதுகள் தொடர்பாக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இந்த தேர்தல் காலத்தில் மட்டும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு 1 கிலோமீட்டர் அளவு ரோட்டை வந்து விட்டு போட்டு பேருந்து அதை மூடி போட்டு பேருந்து இப்போ திரும்பவும் விட்டதாக வந்து சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி இன்றைக்கும் வந்து எத்தனையோ தடைகளை விதித்து ஒரு குறிப்பிட்ட ரோட்டை வந்து விடுவிக்கிறதாக வந்து சொல்லியிருக்கிறோம். அப்போ கேள்வி எழுப்பப்படுகின்றதை வந்து தாங்களாகவே வந்து வெரி சுகமாக கொள்கை ரீதியாக வந்து ஒரு கருத்தை சொல்லி அதுக்கு தேர்தல் கேட்டு தேர்தலில் வந்து வென்றதுக்கு பிறகும் வந்து கொடுத்த வாக்கை வந்து நிறைவேற்றி செய்யாமல் வந்து இந்த மெட்ட மெட்ட விஷயங்களை வந்து தேர்தல் காலத்தில் மட்டும் செய்கிறத வந்து எந்தளவு தூரத்துக்கு உண்மையிலேயே மக்களுடைய நலன்களை கருதி செய்யணும், எந்தளவு தூரத்துக்கு ஒரு தேர்தலை கருதி செய்யணும் என்றதை பற்றி ஒரு நியாயமான ஒரு சந்தேகம் கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். எங்களை பொறுத்தவரை வந்து தேர்தலுக்காக நடக்கிற ஒரு சில நன்மையை பெறுவதற்காக வந்து எடுக்கிற ஒரு சில முடிவுகளாக மட்டும்தான் நாங்கள் இதை பார்க்குறோம்.
ஆனா இந்த தேசிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட 6 மாதங்கள் முடிவடைந்த பின்னர் இதுவரைக்கும் பீட்டமாக இன்னும் பாராளுமன்றத்தில் கதைக்கப்படவில்லை, பிடி எடுக்கப்படுறதுமாக தெரியவில்லை. ஆனால் வெறுமனவே வெறும் உத்தரவாதங்கள் தான் இந்த நடப்பாண்டில் இருக்கிற அரசாங்கம் கொடுத்து கொண்டு இருக்கிறது. அந்த வகையிலே நடைபெற இருக்கிற உள்ளூராட்சி தேர்தலை ஒட்டியே சில பாத திறப்புகள் விடயங்களை மட்டும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக உங்களுடைய கட்சி, உங்களுடைய சார்பாக உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அதைத்தான் நாங்கள் தெளிவாக சொல்கிறோம். வந்து பயங்கரவாத தடுப்புச் சட்டம் சம்பந்தமாக வந்து இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முதல் அந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டம் வந்து சர்வதேச சட்டமின் வந்து முற்றிலும் மாறு ஒரு கொடூரமான சட்டம். அந்த வகையில் வந்து அந்த சட்டம் நீக்கப்பட வேணும் என்ற வாக்குறுதியை மிக தெளிவாக வந்து கொடுத்திருந்தது. அது மட்டுமல்லாமல் வந்து அனுரகுமார திசாநாயக்க எத்தனையோ மேடைகளிலே வந்து அந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டம் வந்து படுவது மட்டுமல்ல, அதுக்கு பதிலாக வந்து இன்னொரு சட்டம் தேவையில்லை, இன்னொரு சட்டம் தேவையில்லை என்ற கருத்தை தெரிவு செய்திருந்தார். அந்த சூழலிலே இன்றைக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு, இதுக்கு முதல் வேறு அரசாங்கங்களும் சொல்லியிருக்கு. இப்போ 2015 வந்து மைத்ரிபால சிறிசேன ரணில் விக்ரமசிங்க என்ற காலப்பகுதியில் வந்து பயங்கரவாத தடுப்பு சட்டம் நீக்கப்பட வேணும் என்ற வாக்குறுதியை கொடுத்து ஐநா மனித உரிமை பேரவையில் வந்து அந்த நீக்கப்பட்டு ஒரு புது சட்டம் அதுக்கு பதிலாக வந்து கொண்டு வர வரைக்கும் பயங்கரவாத தடுப்பு சட்டம் அமுல்ல இருந்தாலும் கூட அதை நடைமுறைப்படுத்தப்படாத என்ற வாக்குறுதியை கொடுத்தவன். ஆனால் அதை மீறினவன். ஆனால் அந்த வாக்குறுதியாவது கொடுத்தார். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பயங்கரவாத தடுப்பு சட்டம் தேவையில்லை, அதுக்கு பதிலாக இவ்வாறு எந்த ஒரு சட்டம் தேவையில்லை என்று சொன்னாக்கள் இல்லை, பயங்கரவாத தடுப்பு சட்டம் இருக்கத்தான் வேணும், புது சட்டம் கொண்டு வர அது அமுலிலேயும் இருக்க வேணும், நடைமுறையிலேயும் இருக்க வேணும் என்ற கருத்தை சொல்லுகிறார்கள். ஆகவே கொடுத்த வாக்குறுதிக்கு நேர்மாறாக அவர்கள் ஏற்கனவே தேர்தலுக்கு முதல் சொன்ன விஷயங்கள் தொடர்பாக வந்து பயணிக்கிறார்கள். அரசியல் கைதிகளோட விஷயத்தில் வந்து அரசியல் கைதிகள் முழுமையாக வந்து விடுவிக்கப்படணும். பயங்கரவாத தடுப்புச் சட்டம் முக்கியமான சட்டம், அதுக்கு கீழ் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறவர்கள் வந்து நியாயமற்ற வகையில் வந்து அவர்கள் தண்டிக்கப்படுறார்கள். ஆகவே விடுவிக்கப்பட வேணும் என்று தான் முதல் சொன்னேன். தேர்தலுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அந்த அரசியல் கைதிகள் தொடர்பாக வந்து சொல்கிற கருத்து அப்படி ஒன்றும் இல்லை. இங்கே அரசியல் கைதிகள் என்ற ஒரு தரப்பு கிடையாது. ஆகவே மற்ற விஷயங்கள் சொன்ன வாக்குறுதிகளை நடைமுறைப்படுத்த முடியாமல் சொல்லாத வாக்குறுதிகளை வந்து செய்கிறதாக இருந்தால், அதுவும் ஒரு தேர்தல் அறிவிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை செய்கிறதாக இருந்தால் அது வெறும் தேர்தலுக்காக மட்டும் படம் காட்டுற ஒரு விஷயமாக இருக்கணும். மாற்று கருத்து இருக்க முடியாது. ஒரு நியாயமான நபர் இல்லை இல்லை உண்மையில மக்களோட நலனை கருதி தான் செய்யணும் என்ற ஒரு முடிவுக்கு வர முடியாது.
தற்போது மக்களுடைய கருத்தாக இருக்கிறது என்று சொன்னால், ஏதாவது தேர்தல் வருகிற காலத்திலே தென்னிலங்கை தலைவர்கள் நிறைய பேர் வடபகுதியை நோக்கி படையெடுக்கிறார்கள். நேற்றைய நாளிலுமே எங்களுடைய மதிப்புக்குரிய பிரதமர் அவர்கள் இந்த இடத்திலே தோன்றியிருந்தார். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்னவா இருந்தமென்றால், தேர்தலை ஒட்டியே தலைவர்களுடைய வருகை இருக்கிறதா அல்லது பொது தேவைகளுக்காக வருகிறார்களா?
இல்லை, தேர்தல் காலத்தில் வந்து அவர்களும் போட்டியிடுற ஒரு நிலையில வந்து உரிமையாளர்கள் ரோட்கரையிலே வீடுகள் வசதிகள் ஒன்றும் இல்லாமல் ரோட்கரையிலே இருந்து போராட வேண்டியிருக்கு. தங்களுடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து போறவர்கள் வந்து நக்கல் சிரிப்பு சிரித்து போகிறார்கள். இதுதான் தமிழருடைய நிலைமை. தேர்தல் காலத்தில் வந்து ஒரு தேர்தல் அரசியலில் ஈடுபடுகின்ற தரப்புகள் வந்து வந்து போகிறதை பற்றி நாங்கள் குறை சொல்ல முடியாது. அவர்கள் மற்ற தரப்புகளும் வந்து வாரது வந்து போகட்டும். தேர்தல் இல்லாத நேரம் வந்து பல தடவை வந்திருக்கிறோம். ஆனாலும் அந்த வந்து நடக்கிற சந்திப்புகள் ஊடாக வந்து சொல்லப்படுகிற கருத்துகள் தொடர்பாக இதுவரைக்கும் வந்து இந்த 6 மாதத்தில் இந்த அரசாங்கம் எந்த ஒரு முடிவும் எடுக்க இல்லை. அப்போ வந்து போகிறது வந்து வெறுமனே வந்து தாங்கள் வடகிழக்கிலும் அக்கறை கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்துருவாக்கத்தை செய்கிறதுக்காக மட்டும்தான் செய்யணுமே தவிர மக்களுடைய பிரச்சனைகளை உண்மையிலே தீர்த்து வைக்கிறத கோணத்தில் வந்து அவர்கள் இதுவரைக்கும் இந்த 6 மாதத்துக்குள்ளே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றுதான் உண்மை.
மக்களுடைய கருத்து என்னவாக இந்த நடக்க போற இருக்கிற உள்ளூராட்சி தேர்தலிலே மக்கள் விழிப்படைவார்களா, அல்லது தென்னிலங்கை கட்சிகளைத்தான் மக்கள் திருப்பியும் இந்த இடத்தில் கொண்டு வருவார்களா, அல்லது மக்கள் தெளிவாக இருப்பார்களா? உங்களுடைய கருத்து?
இல்லை, அந்த நான் நினைக்கிறேன் இந்த 6 மாதம் வந்து வடகிழக்கை பொறுத்தவரையில் வந்து மக்களுடைய கண்களை மிக தெளிவாக வந்து துறக்க வச்சிருக்கு. என்னுடைய பார்வையில் வந்து போன தேர்தலும் வந்து மக்கள் இந்த ஜேவிபிக்கு வந்து ஆணை கொடுத்ததாக இல்லை. உண்மையிலே வந்து எங்களுடைய மக்கள் tamil தேசிய நிலப்பாட்டில் இருக்கிற தரப்புகள் தொடர்பாக வச்சிருந்த ஒரு சில கோபங்கள், tamil தேசியம் பேசி tamil தேசியத்துக்கு நேர்மையாக நடக்காமல் இருந்ததுக்காக ஏதோ ஒரு வகையில் வந்து அந்த தரப்புகளுக்கு வந்து ஒரு பாடம் படிப்பிக்க வேணுமென்ற ஒரு தேவை உருவாகி இருந்தது. அந்த அடிப்படையில் வந்து அவர்கள் அந்த பாடம் படிப்பிக்கிறதுக்குரிய தேவையின் அடிப்படையில் எடுத்த முடிவுகளால் அதுவும் அந்த பாரம்பரியமாக தலைமைத்துவத்தில் இருந்த அரசியல் கட்சிகளுக்கு வந்து நிராகரிக்க வேணும் என்ற அடிப்படையில் போய் தேசிய மக்கள் சக்திக்கோ ஜேவிபிக்கோ வாக்களிக்க இல்லை. அவர்கள் உண்மையிலே வந்து தங்களோட வாக்குகளை வந்து வேறு தரப்புகளுக்கு போட வழிக்கிட்டு வந்து அந்த வாக்குகள் சிதறினதால எந்த ஒரு தரப்பும் வந்து மாற்றாக ஒரு மாற்று தலைமையாக வந்து வர முடியாத ஒரு நிலைமை உருவாகினது. இதுதான் முதல் தடவை அப்படி ஒரு நிலைமை உருவாகினது. ஆனால் காலங்காலமாக வந்து ஒரு தென்னிலங்கை சார்ந்த இல்லாட்டி தென்னிலங்கை இருக்கக்கூடிய அரசாங்கங்களோடு இணைந்து பயணிக்கக்கூடிய டக்ளஸ் தேவானந்த EPDP, இங்கால அங்கஜன் ராமநாதன் போன்ற தரப்புகளுடைய வாக்குகள் தான் உண்மையிலே NPPக்கு போனது. அந்த ரெண்டு தரப்புகள் வந்து போன தேர்தலில் வந்து 97,000 வாக்கு எடுத்தவை சேர்த்து. இந்த முறை வந்து JVPக்கு 80,000 வாக்கு கிடைச்சு. அவைண்ட வாக்கு தான் அங்கால கூடுதலாக வந்து ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்தது. இங்கால வந்து tamil தேசிய வாக்கு சிதறி போனதால் வந்து அவர்களுக்கு அந்த போனஸ் ஆசனம் கிடைச்சதால வந்து அவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆணையை கிடைச்ச ஒரு தோற்றப்பாடை யாழ்ப்பாணத்தில், பிரதானமாக யாழ்ப்பாணத்தில் காட்டுறதுக்கு அது ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கு. ஆனால் வாக்கை நீங்கள் பார்த்தால், வாக்கு வீதாசாரத்தை எடுத்து பார்த்தால் வந்து JVPக்கு வந்து வாக்கு வீதாசாரம் வெறுமனே 24 வீதம், 24 வீதம் கிடைச்சு 50 வீதமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவிகளை வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து பெற்றிருந்தார். அது தேர்தல் முறைமையிலே இருக்கக்கூடிய ஒரு சில குறைபாடுகள் காரணத்தினால வந்து அந்த முடிவுகள் அந்த வகையில் வந்து அமைந்ததே தவிர மக்கள் ஏதோ வந்து அந்த சிங்கள கட்சிக்கு, அதுவும் விசேஷமாக JVPக்கு வந்து வாக்களித்ததாக இல்லை. இந்த நிலைமை வந்து இந்த தேர்தலில் தலைகீழாக மாறும் என்றது தான் எங்களுடைய கணிப்பு. மக்கள் சில வேளையிலே வந்து tamil தேசியம் பேசுகின்ற கட்சிகளுக்கு வந்து ஒரு செய்தியை கொடுக்கணும் என்று சொன்னாலும் கூட அந்த செய்தி வந்து ஒரு மிக தவறான ஒரு தரப்பை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கோ இல்லாட்டி ஒரு ஆணையை கொடுத்ததாக வந்து காட்டிக்கொள்ளக்கூடிய வகையிலேயோ தங்களுடைய வாக்குகள் பயன்படுத்தப்படக்கூடாது என்றதிலையும் வந்து நான் நினைக்கிறேன் இந்த 6 மாசத்துல வந்து எங்களோட மக்கள் தெளிவடைஞ்சு இருக்கிறோம்.
வந்த உறவு சக்திகளாக நீதியை தேடுகின்றவர்களாக இன்றைய நாளிலே தையிட்டி காணி இழந்திருக்கின்ற மக்களோடு நாம் உரையாடினோம். தொடர்ந்து உள்ளே இருக்கின்ற பிக்குவோடு கதைப்பதற்கு நாம் சென்ற போது அங்கு எங்களுடைய தொலைபேசி இலக்கங்களை பெற்றுக்கொண்டு மீண்டுமாக எங்களை வந்து கூறுவதாக கூறினார்கள். பிக்கு அவர் பூசையில் ஈடுபட்டதாக கூறினார். அதன் பின்னர் இன்னும் ஒரு போலீஸ் அதிகாரி வந்தார். அவர் எங்களுடைய பேர், எங்களுடைய அட்ரஸ், அதுபோல தொலைபேசி இலக்கங்களையும் எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றிருக்கின்றார். அவர் உண்மையாக எந்த நோக்கத்தை எடுத்துக்கொண்டு புத்த பிக்குவே எங்களுக்கு காண்பிப்பார் என்று எதிர்பார்க்கின்றோம். அது நிறைவேற வேண்டும். புத்த பிக்கு அதற்கு இடமளிப்பார் என்று எதிர்பார்க்கின்றோம். எனவே அது நடைபெற வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு நிற்கின்றோம். இல்லாது விட்டால் அவர்கள் தோல்வி அடைவார்கள், நாங்கள் வெற்றி அடைவோம்.
ஏனைய இடங்களில் மத தலைவர்கள் இப்படி சந்திப்புக்கு போய்க்குள்ள வந்து வரண விஷயங்கள் இருக்கு. இல்லை அவைகள் வந்து இப்படி வரைக்கும் கேட்டுத்தான் வரவையா?
இன்று எங்களுக்கு கூறியது, உள்ளே இருக்கின்ற புத்தபிக்கு பூசையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். அந்த பூசை முடித்ததும் எங்களை சந்திப்பதாக கூறும் செய்தி வந்தது. அதனை நாங்கள் நம்புகின்றோம், அதில் நம்பிக்கை வைக்கின்றோம். போலீஸ் அதிகாரி பொய் கூறவில்லை என்று நினைக்கின்றோம். அவ்வாறு பொய் கூறினால் அது அவர்களுக்கானதாக இருக்கும் தவிர எங்களுக்கானதாக இருக்கப் போவதில்லை. இதுதான் தெற்குக்கான செய்தியாக இருக்கப் போகின்றது.